ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வரும் வியாழக்கிழமை உன் கையில் ஒன்று கிடைக்கும். இது சாயப்பா சொல்கின்ற உறுதி, உண்மையும் கூட. 100% மேல் உறுதி, உறுதி என் செல்லமே. சோகம் துன்பம் இரண்டுமே நம் வாழ்வில் நிலையற்ற கண்ணாடிதான். இதை கடந்து வாழ பழகிக்கொண்டால் அதைவிட சிறந்த பாடம் வேறு எதுவுமே இல்லை. உன் மனதில் உள்ள குழப்பங்கள் தீரவும், உன் வாழ்வில் துன்பங்கள் நீங்கவும், அதற்கான திருப்பங்கள் ஏற்படவும் உன் சாயப்பா கூறும் நல்லதொரு வார்த்தைகளை கேட்டு மனதில் பதியவை. உன் முகத்தில் மகிழ்ச்சியை காண்பதே உன் சாயப்பாவுக்கு எனக்கு மகிழ்ச்சிதானே. உன்னிடம் முழுவதுமாக நான் இருக்கிறேன். அந்த நம்பிக்கையில் துணிந்து செய். நீ எதையும் அதிகமாக விரும்புகிறாயோ அதை நீ விரைவில் பெறுவாய். ஏனென்றால் எண்ணம் போல்தானே வாழ்வு. அதனால் உன் எண்ணங்களை வலிமைப்படுத்து. உனக்கு எது தேவையோ அதில் உன் எண்ணத்தை குவித்து அந்த எண்ணத்தை வலிமைப்படுத்து. நிச்சயம் உனக்கு அது கிடைக்கும். நீ வேண்டி விரும்பி கேட்டது உனக்கு கிடைக்குமோ கிடைக்காதா என்ற அவநம்பிக்கை இனி வேண்டவே வேண்டாம். நிச்சயமாக கிடைக்கும் என்று முழுமையாக நம்பு என் செல்லமே. எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திப்பதும் எதிர்த்து நிற்பதும் சிங்கத்திற்கு ஒன்றும் புதிதல்ல. சிங்கத்தை போல் கம்பீரமாக இரு. உன் வாழ்க்கை அழகாக மாறும். உண்மையுள்ள இடத்தில் கண்ணீரும் மௌனமும் இருக்கும். பொய் நிறைந்த இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் தான் இருக்கும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு யாரிடமும் பழகாதே. அது உறவாக இருந்தாலும் சரி அல்லது நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் என்னவென்று உனக்கு தெரியும். ஆகவே உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு, அன்பாக இரு. நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. ஆகவே உனக்கு நல்லது எது என்று அப்பாவாகிய உன் சாயப்பாவாகிய எனக்கு தெரியும் என் செல்லமே. உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்து நன்மைகளையும் நானே முன்னின்று நடத்துவேன். வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் பல இழப்புகளையும் பார்த்த பிறகுதான் வாழ கற்றுக்கொள்கிறாய். உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்பதை நான் சொல்வேன். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றித் தருவேன். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டியிரும் வந்தாலும் தைரியமாக நில். இன்றைய காலகட்டத்தில் பொய் பேசியதால் உருவான பகைகள் குறைவு, உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் அதிகம். நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்காதே. உனக்கான மகிழ்ச்சி காலம் ஆரம்பமாகிவிட்டது என் செல்லமே, கவலைப்படாதே.
உன் வலிகளையும் வேதனைகளையும் அறிந்தவன் உன் சாயப்பா நான் தானே. உன் வலிக்கான நிரந்தர தீர்வை நான் தருவேன். அதற்காகத்தான் நான் உன்னிடம் கேட்கும் ஒரே தட்சணை என்ன தெரியுமா? உன் பொறுமை ஒன்றே எனக்கு தட்சணையாக கொடு. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல வெற்றிகளை தருவேன் இந்த சாயப்பா. உனது வாழ்க்கையின் வெற்றி கதையை விவரிக்கும் அளவுக்கு யாருமே தோற்ற கதையை சொல்வதில்லை. சொன்னாலும் யாரும் கேட்பதில்லை. இதுதானே வாழ்க்கை. கவலைப்படாதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும். உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட வேண்டும். எல்லாமே எனதாக வேண்டும் என்பதை விட எனதானது எல்லாம் நிலையானதாக வேண்டும் என்று வாழ்வதே உனது பிரார்த்தனையாக இருக்கட்டும். என் செல்லமே, உன்னிடத்தில் உண்மை மட்டும் இருந்தால் இந்த சாயப்பா உன்னை தேடி வருவேன். என்னிடத்தில் உண்மையான நம்பிக்கை வைத்தால் உன்னை யார் என்று உனக்கு உணரச் செய்வேன். கர்ம வினைகளின்படி நீ அனுபவிக்க வேண்டியது தான் நீ வேண்டியதைத்தான் விதி என்பார்கள். கர்ம வினைகளின்படி நீ அனுபவிக்க வேண்டியதைத்தான் விதி என்பார்கள். ஆனால் விதியை கூட உன் மதியால் வெல்லலாம் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. உனக்கு தெரிந்தவர்கள் உன்னை தாங்குவர் என்று எதிர்பார்த்து ஏமாறாதே. உன் பலமும் உழைப்பும் தன்னம்பிக்கையும் தான் உன்னை தாங்கும். அதை மறந்து விடாதே. நாளை நீ யார் என்பதை இன்று நீ செய்யும் செயல் தீர்மானிக்கிறதல்லவா? அதற்காக எப்பொழுதும் நல்லது செய், நன்மை செய். இந்த உண்மையான உலகம் உன்னை அறியட்டும். புரிகிறதா என் செல்லமே? எந்த ஒரு தெளிவில்லாத வினாவிற்கும் மிகச் சிறந்த விடை எது தெரியுமா? பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன், சற்று நினைவு கூர்ந்து பார். எந்த ஒரு தெளிவில்லாத வினாவிற்கும் மிகச்சிறந்த விடை மௌனம். அதே போலத்தான் எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த எதிர்வினை புன்னகை. இதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு இதை பின்பற்றி நடந்தாலே உனக்கு வெற்றி நிச்சயம் என் செல்லமே. ஒவ்வொருடைய வாழ்வில் நடக்கும் நிகழ்வுக்கு பின்னால் நிச்சயம் ஏதோ சில காரணங்கள் இருக்கும். தற்போது இதை ஏற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் வருங்காலத்தில் அவை உனக்கு தெரிய வரும் நேரத்தில் உனக்கே அது நிச்சயமாக புரியும். உன் வாழ்வில் சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கும் காலம் வெகு விரைவில் உன்னை வந்து சேரும்.
உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த சாயப்பா துணையாக இருப்பேன். ஆகவே நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கும் உன்னை ஏமாற்றியதற்கான தீவினை நிச்சயம் அவர்களே தான் போய் சேரும். எனவே எதற்காகவும் கவலைப்படாதே. உன் கர்மா உன்னை காப்பாற்றும். தேவையற்ற எண்ணங்களிலிருந்து முதலில் வெளியே வா. உன் மீது நடக்கும் நிகழ்வுகளுக்கு நீ எதை சிந்தித்தும் பயனில்லை. நீ என் பார்வையில்தான் இருக்கிறாய். நீ எதற்கும் பயப்படாதே. உனக்கு தெரிந்தவர்கள் உன்னை காப்பாற்றுவார்கள் என்று எதிர்பார்த்து ஏமாறாதே. புரிகிறதா? உன் பலமும் உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய தன்னம்பிக்கையும் தான் உன்னை காப்பாற்றும். இந்த உலகில் தூற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ உன் கடமைகளை செய். உன் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறும் நிச்சயமாக. உச்சிக்கு சென்றவன் தான் பயத்தோடு வாழ்வான். தரையில் நிற்பவன் தைரியமாக நடப்பான். தரையிலிருந்து இந்த சாய்பாபாவின் திருவடியை உறுதியாக பற்றிக்கொள். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். பெரும்பாலும் மன உளைச்சல் தன்னை பற்றி யோசிப்பதை விட பிறரை பற்றி யோசிப்பதனாலேயே ஏற்படுகிறது மன உளைச்சல். புரிகிறதா? உன்னை பற்றி யோசி, உன்னை பற்றி மட்டுமே யோசி, அல்லது உன் சாய்பாபாவை பற்றி யோசி. நிச்சயமாக அந்த தருணத்தில் உன்னை நான் பாதுகாப்பேன். கவலையை விடு. தயவு செய்து உன்னிடத்தில் நியாயமே இருந்தாலும் யாரிடமும் கோபப்படாதே. ஏனென்றால் துரோகிகள் அனைவரும் உன்னை கோபப்படுத்தி அதில் உன்னுடைய பலவீனத்தை படுத்தி உன்னுடைய முன்னேற்றத்தை தடுத்து விடுவார்கள். ஆம் செல்லமே, நான் சொல்வது புரிகிறதா? ஆகவே நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.